வணக்கம். நிருபதுங்கன் IAS academy, Madurai மற்றும் அருப்புக்கோட்டை. நான் உங்கள் விஜயன். அன்பார்ந்த மாணவர்களே, நம்ம யூனிட் 8 தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அதனுடைய பாடப்பகுதி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே 2 வகுப்புகள் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மூன்றாம் வகுப்பு, அதாவது வகுப்பினுடைய தொடர்ச்சி. இன்னைக்கு மூன்றாம் நாள் வகுப்பு. ஓகேவா? மூன்றாம் நாள் வகுப்பு. சரி, 2 நாள் வகுப்பு முடிஞ்சு மூன்றாம் நாள் வகுப்பு இன்னைக்கு பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்றாம் நாள் வகுப்புல ஏற்கனவே பார்த்ததை ரீகால் பண்ணிட்டு நம்ம உள்ள போயிடலாம். ஓகேவா? ஏற்கனவே என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு தடவை ஷார்ட்டா ரீகால் பண்ணிடலாம். ஒன்று, காலங்களை நம்ம வகைப்படுத்தியிருந்தோம். அதுல முதல்ல நம்மளுக்கு வர்றது எது அப்படின்னா பழங்கற்காலம். ரைட்டா? பழைய கற்காலம் அப்படின்றத பார்த்தோம். பழைய கற்காலம், இடைக்கற்காலம், ஒரு தடவை ரீகால் பண்ணிருங்க. இடைக்கற்காலம், புதிய கற்காலம். ரைட்டா? புதிய கற்காலம். அடுத்து இரும்பு காலம் அல்லது பெருங்கற்காலம். ரைட்டா? இந்த 4 காலங்கள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? பழங்கற்காலத்தை எத்தனையா பிரிச்சிருந்தோம் அப்படின்னா மூன்றா பிரிச்சிருந்தோம். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பழங்கற்காலத்தை நம்ம எத்தனையா பிரிச்சிருந்தோம் அப்படின்னா மூன்றா பிரிச்சிருந்தோம். கீழ் பழங்கற்காலம், இடைப்பழங்கற்காலம், மேல் பழங்கற்கால பண்பாடு அப்படின்னு மூணா பிரிச்சிருந்தோம். இந்த மூன்றையுமே நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? இடைக்கற்காலம் ஃபுல்லா பார்த்தாச்சு, புதிய கற்காலம் ஃபுல்லா பார்த்தாச்சு. இப்போ நம்ம எது பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இரும்பு காலம் மற்றும் பெருங்கற்காலம், இதாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த பெருங்கற்காலத்தினுடைய பண்பாடு என்ன? பெரிய கற்பலகை வைத்து மூடியதால் அந்த காலத்தை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பெருங்கற்காலம். இரும்பு என்ற உலோகம் பயன்படுத்தியதால் அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இரும்பு கற்காலம் அப்படின்னு சொல்றோம், இரும்பு காலம். ஓகேவா? சரி, இதனுடைய பண்பாடுகள், இதனுடைய தொல்லியல் எச்சங்கள் அகழாய்வு மூலம் எங்கெங்கெல்லாம் எதெல்லாம் கண்டெடுத்தோம் அப்படின்றத ஒவ்வொரு மாவட்டம், ரைட்டா, ஒவ்வொரு ஊரா நம்ம பார்த்தோம். ஓகேவா? சரி, இதுல ஒவ்வொன்றையும் எந்தெந்த ஊர்ல என்னென்ன பொருட்கள் கண்டுபிடித்தது அப்படின்ற எல்லாத்தையுமே பார்த்தோம். இதை தாண்டி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா கடைசியா இந்த பெருங்கற்காலம். பெருங்கற்காலம் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, பெருங்கற்கால இறந்தவர்களை புதைத்ததை வைத்து தான் நம்ம பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்றோம். இறந்தவர்களை கற்பலகை கொண்டு மூடியது, அதனாலதான் நம்ம பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தோம். இந்த பெருங்கற்கால ஈம சின்னங்களின் வகைகள் அப்படின்னு நம்ம ஒரு 8 வகை பார்த்தோம். கடைசியா பெருங்கற்கால ஈம சின்னங்களின் வகைகள், இதைத்தான் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்ப பெருங்கற்கால ஈம சின்னங்களின் வகைகள் இது முக்கியம். போன கிளாஸ்லயும் நான் சொல்லியிருக்கேன், இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு. பெருங்கற்கால ஈம சின்னங்களின் வகைகள், பெருங்கற்கால ஈம சின்னங்களின் வகைகள் ஒரு 8 பார்த்திருந்தோம். 1 டோல்மேன், 2 சிஸ்ட், 3 மென்கீர், 4 சார்கோபேகஸ், 5 கல்வகை, 6 அர்ன், 7 போர்ட் ஹோல், ரைட்டா, போர்ட் ஹோல், 8 ரைட்டா நடுகற்கள். நடுகற்கள் ஈமச்சின்னங்களின் வகைகள். இதை எட்டையுமே நல்லா ஞாபகப்படுத்தி மனப்பாடமா வச்சுக்கோங்க. டோல்மேனு, சிஸ்டி, மென்கீரு, சார்கோபேகஸ், கல்வகை, அருணு, போர்ட்டுகள், நடுகற்கள் அப்படின்றது. இதுல நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோல்மேன். ரைட்டா, பார்த்துடலாமா டோல்மேன் அப்படின்னு என்னன்றத? சரி, டோல்மேன் ஹெட்டிங் போடுங்க. முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா டோல்மேன். டோல்மேன். சரி, டோல்மேன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த 8 வகையுமே என்ன அப்படின்னா, இறந்தவர்களை மண்ணுக்கடியில் புதைத்தாங்க அல்லது மண் மேலே வைத்து அடக்கம் பண்ணாங்க. அப்படி அடக்கம் பண்ணப்பட்ட, இன்றைக்கு நம்மளுடைய ஸ்லாங்ல சொல்லணும் அப்படின்னா அடக்கம் பண்ணவங்களுக்கு எப்படி கல்லறை கட்டுனாங்க அப்படின்றது, அந்த புதைகுழி மேடை எப்படி உருவாக்குனாங்க அப்படின்றதாங்க இந்த 8 வகையும். ரைட்டா, எது அப்படின்னா டோல்மேன், சிஸ்டு, மென்கீரு, சார்கோபேகஸ், ரைட்டா, கல்வகை, அருண், போர்ட்கோல், நடுகற்கள் அப்படின்றது. அதுல முதல்ல என்ன அப்படின்னா டோல்மேன். டோல்மேன் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த டோல்மேன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஈம சின்னம்.
டோல்மேன் அப்படின்றது ஒரு ஈம சின்னம். ரைட்டா? இந்த டோல்மேன் அப்படின்றது எப்படி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா மேஜை போன்ற, ரைட்டா, மேஜை போன்ற கல்லால், ரைட்டா, மேஜை போன்ற கல்லால் உருவாக்கப்பட்டது. அப்ப மேஜை போன்ற ஈமச்சின்ன வகைக்கு எது பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோல்மேன். ரைட்டா? மேஜை போன்ற வகைக்கு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா டோல்மேன். இந்த டோல்மேன்றது எங்கே அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஜை போன்ற கல்லால் புதைகுழி மேட்டிற்கு அருகில், புதைகுழி மேட்டிற்கு அருகில். ரைட்டா? அப்ப இந்த இடத்துல ஒருத்தங்க பிதைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தலைமாட்டில் வைக்கிற கல்லுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டோல்மேன். ரைட்டா? புதைகுழி மேட்டிற்கு அருகில் டோல்மேன். இந்த டோல்மேன் என்ன வடிவத்தில் இருக்கும் அப்படின்னா மேஜை போன்ற வடிவத்தில் இருக்கும், சமதளமா. புரியுதா? சமதளமா மேஜை போன்ற வடிவத்தில் இருக்கும். ஓகேவா? அப்ப முதல் என்ன அப்படின்னா டோல்மேன். ஓகேவா? டோல்மேன்றது ஈம சின்னம், மேஜை போன்ற கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கும், புதைகுழி மேட்டிற்கு அருகில் காணப்படும். ரைட்டா? எந்த ஊர்ல இது காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா கொடுமணல் காணப்படும் இடம் கொடுமணல். ரைட்டா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு, கொடுமணல் காணப்படும் இடம். ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகேவா? அப்ப டோல்மேன் மொத்தம் 8 வகை. அதுல முதல்ல இருக்கிறது எது அப்படின்னா டோல்மேன், ஈம சின்னம், மேஜை போன்ற வடிவமைப்பு, புதைகுழி மேட்டிற்கு அருகில் காணப்படும். ரைட்டா? அருகில் காணப்படும். எந்த ஊர்ல காணப்படுது அப்படின்னா அகழ்வாராய்ச்சியில கொடுமணல்ல காணப்பட்டுச்சு. ஓகே, ஒன்று டோல்மேன். இரண்டு, ரைட்டா, இரண்டு, ரைட்டா, இரண்டு காணப்படுறது சிஸ்ட். இரண்டாவது காணப்படுறது சிஸ்ட். சிஸ்ட் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கற்திட்டை. கற்திட்டை, ரைட்டா, கற்திட்டை. ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா நான்கு புறமும், ரைட்டா, நான்கு புறமும் ஒரு கல்லை நிப்பாட்டி அது மேல ஒரு கல்லை தூக்கி வச்சா அமைப்பு வருமா? அந்த மாதிரி இருந்ததுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஸ்ட். ரைட்டா? நான்கு புறமும் கற்பாலங்களை நிறுத்தி, ரைட்டா, நான்கு புறமும் கற்பாலங்களை நிறுத்தி மேலே ஒரு கற்பாலத்தை வைத்து மூடுவது.
மூடி உருவாக்கப்படும். ரைட்டா? இதுக்கு பேர் தான் சிஸ்ட். அப்ப டோல்மேன் அப்படின்னா என்ன அமைப்புல இருக்கும் அப்படின்னா மேஜை போன்ற அமைப்பு. ரைட்டா? டோல்மேன் அப்படின்னா என்ன அமைப்பு அப்படின்னா மேஜை போன்ற அமைப்பு. சிஸ்ட் நான்கு புறமும் கற்பாலங்களை நிறுத்தி மேல ஒரு கற்பாலத்தை வைத்து மூடி உருவாக்குறது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஸ்ட். இந்த சிஸ்ட் காணப்படக்கூடிய இடம், காணப்படும் இடம் எங்க அப்படின்னா கொடுமணல். ரைட்டா? கொடுமணல் வரலாற்றுல மிக முக்கியமான ஊர் கொடுமணல். ஓகேவா? அப்ப டோல்மேன் எங்கே காணப்படுதுன்னா கொடுமணல். சிஸ்ட் எங்கே காணப்படுது அப்படின்னா கொடுமணல். அப்படியே ரெண்டையுமே ரீகால் பண்ணுங்க, வேற ஒண்ணுமே இல்லை, வடிவம் மட்டும்தான். டோல்மேன் அப்படின்னா மேஜை போன்ற வடிவம், புதைகளுக்கு அருகில் காணப்படும். சிஸ்ட் அப்படின்றது நான்கு புறமும் கற்பாலங்களை நிறுத்தி மேல ஒரு கற்பாலத்தை கொண்டு மூடப்படுவது. இரண்டுமே காணப்பட இடம், அதாவது டோல்மேன் சிஸ்ட் ரெண்டுமே எங்கே காணப்படும் அப்படின்னா கொடுமணல்ல காணப்படும். ஓகேவா? அடுத்து மூன்று. ரைட்டா? மூன்றாவது என்ன அப்படின்னா மென்கீர். மூன்றாவது மென்கீர். இந்த மென்கீர் அப்படின்னா பிரிட்டானிய மொழியில், ரைட்டா? பிரிட்டானிய மொழியில் மென்கீருக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க அப்படின்னா மென் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா கல், ஹீர் அல்லது ஹீர் அப்படின்னா நீளமான அப்படின்னு பொருள். ரைட்டா? அப்ப அர்த்தம் என்ன மென்கீர்னா நீளமான கல். ரைட்டா? நீளமான கல் அப்படின்ற பொருள் மென்கீர் அப்படின்னா. ஓகேவா? நீளமான கல் அப்படின்றது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. மென்கீர் இறந்தவர்களுடைய தலைமாட்டுல ஒரு கல்லை ஊண்டி வைக்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்கீர். ரைட்டா? இறந்தவர்களுடைய தலைமாட்டுல ஒரு கல்லை ஊண்டி வைக்கிறது, நீளமான கல். இறந்தவர்களுடைய தலைமாட்டுல நீளமான கல்லை ஊண்டி வைக்கிறதுக்கு பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா மென்கீர் அப்படின்றது. ஓகேவா? அதாவது இது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெரிய கல்லை ஊண்டி வச்சிருப்பாங்க தலைமாட்டுல. ரைட்டா? ஒரு பெரிய கல்லை ஊண்டி வச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் தான் மென்கீர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப மென்கீர் அப்படின்றதுனா என்னன்னு பாத்தீங்கன்னா தலைக்கு மேல் ஊண்டப்பட்டுள்ள ஒரு நீளமான கல் அப்படின்றது. ஓகேவா? இது எடுத்துக்காட்டு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடுமணல். கொடுமணல் எந்த மாவட்டம்? ஈரோடு மாவட்டம். ரைட்டா? ஈரோடு மாவட்டம். ஓகேவா? மென்கீர். ஓகேவா? அடுத்து வேற எங்க காணப்படுது? அதே ஈரோடு மாவட்டத்துல குமரிக்கல் பாளையம். குமரிக்கல் பாளையம்.
குமரிக்கல் பாளையம் ஈரோடு மாவட்டத்தில். அடுத்து திருப்பூர் மாவட்டம். ரைட்டா? திருப்பூர் மாவட்டம் ஓகேவா? சிங்கிரிபாளையம். திருப்பூர் மாவட்டம் சிங்கிரிபாளையம். தேனி மாவட்டம் வெம்பூர். வெம்பூர். மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி. ரைட்டா? நரசிங்கம்பட்டி. இது எல்லாமே நம்ம பார்க்கறது என்னது? பெருங்கற்காலத்தின் ஈம சின்னங்களின் வகைகள். ரைட்டா? நரசிங்கம்பட்டி. ஓகேவா? இங்க எல்லாமே என்ன காணப்படுது அப்படின்னா மென்கீர் காணப்படுது. ரைட்டா? மென்கீர் காணப்படுது. ஓகேவா? சரி, இதாங்க மென்கீர். அப்ப டோல்மேன் பார்த்தாச்சு, ஜிஸ்ட் பார்த்தாச்சு, மென்கீர் பார்த்தாச்சு. அடுத்து நம்மளுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்கோபோக்கஸ். ரைட்டா? சார்கோபோக்கஸ். சார்கோபோக்கஸ், சார்கோபேக்கஸ். ஓகேவா? சார்கோபேக்கஸ். சார்கோபேக்கஸ்னா வேற ஒண்ணுமே கிடையாது, பாறையை குடைந்து, ரைட்டா? பாறையை குடைந்து பாறையை குடைந்து உருவாக்கிய குகைகள். ரைட்டா? பாறையை குடைந்து உருவாக்கிய குகைகள். பாறையை குடைந்து குகை மாதிரி ஆக்கி அதுக்குள்ள கொண்டு போய் அடக்கம் பண்றது, அதுக்கு பேர் என்னன்னா சார்கோபேக்கஸ். ரைட்டா? அப்ப பாறையை குடைந்து உருவாக்கிய குகைகள். ரைட்டா? இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சார்கோபேக்கஸ். ஓகேவா? சார்கோபேக்கஸ். ரைட்டா? பாறையை குடைந்து உருவாக்கிய குகைகள் அப்படின்றது. ரைட்டா? சார்கோபேக்கஸ். ரைட்டா? அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வகை. கல்வகை, கல்வகை, கல்வகை வேற ஒண்ணுமே கிடையாது. கல்லை வச்சு இறந்தவங்களை வச்சு கல்லை வச்சு மூடிடுறது. இது எத்தனை வகை இருந்துச்சு அப்படின்னா கொடக்கல், குடைக்கல், தொப்பிக்கல், பத்திக்கல்.
ரைட்டா? கொடக்கல், குடைக்கல், தொப்பிக்கல், பத்திக்கல் அப்படின்றது. ஓகேவா? கல்வகை இது எல்லாமே எங்கே காணப்படுது அப்படின்னா கொச்சி, இறந்தவர்களை புதைத்ததுக்கான நினைவிடம் கொச்சி, இங்கன்னா கேரளா மாநிலம். ரைட்டா? கல்வகை அடக்கம் பண்ணது பெருங்கற்கால ஈமச்சின்னங்களின் வகைகள் கல்வகை, குடக்கல், குடைக்கல், தொப்பிக்கல், பத்திக்கல். ஓகேவா? இதை வச்சு எல்லாமே அடக்கினது. அப்ப டோல்மன், சிஸ்டு, மென்கீர், சார்கோபேகஸ், கல்வகை. அடுத்து நம்மளுக்கு இருக்கிறது அர்னு. ரைட்டா? அருண். அடுத்து நம்மளுக்கு இருக்கிறது அருண். ஓகேவா? அருண். அருண்னா வேற ஒண்ணுமே கிடையாதுங்க, மட்பாண்ட ஜாடிகள், மண்பாண்ட ஜாடிகள். ரைட்டா? மண்பாண்ட ஜாடிகள். நம்ம சொன்னோமா முதுமக்கள் தாலிகள் அப்படின்னு சொல்லுவோமா? இறந்தவங்களை அந்த முதுமக்கள் தாலியில போட்டு அடக்கம் பண்ணிடுறது. அந்த வகைக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அருண். ரைட்டா? மண்பாண்ட சாடிகள், மண்பாண்டத்துக்குள்ள வச்சு அடக்கம் பண்றதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணு அப்படின்னு நம்ம சொல்றோம். ரைட்டா? மண்பாண்ட ஜாடிகள். அடுத்து மிக முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா போர்ட்கோல். ரைட்டா? போர்ட்கோல். ரைட்டா? போர்ட்கோல். ரைட்டா? போர்ட்கோல் அப்படின்னு சொல்றோம். இதை நல்லா பாருங்க, ஹோல். ஆங்கிலத்துல என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஓட்டைக்கு ஹோல்ஸ் அப்படின்னு சொல்லுவோமா? ஹோல்ஸ். ரைட்டா? ஹோல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை பத்தி தாங்க சொல்றது. அப்ப கல்லறை. ரைட்டா? ரைட்டா? கல்லறை, அதாவது போர்க்கோல் அப்படின்றது கல்லறை. நல்லா கவனிச்சுக்கோங்க, போர்க்கோல்ன்றது கல்லறை. அதாவது கல்லறை கட்டிடுவாங்க மூணு சைடும், ஒரு சைடு அடைச்சிட்டு சின்ன ஓட்டை மட்டும் விட்டுருப்பாங்க. ரைட்டா? ஒரு ஓட்டை மட்டும் விட்டுருப்பாங்க. இது என்னன்னா நுழைவாயில். ரைட்டா? நுழைவாயில். அனைத்து பக்கங்களும் அடைக்கப்பட்டு ஒரு புறம் துளையிடப்பட்டு நுழைவாயில் விடப்படும். இந்த நுழைவாயில் எதுக்கு அப்படின்னா ஆன்மா வந்து செல்வதற்காக அப்படின்னு நம்பப்பட்டிருக்கு. அப்ப ஈஸியா எடுத்துடலாம். போர்ட்கோல் அப்படின்னா ஹோல் வச்சு கல்லறை கட்டப்பட்டது. ரைட்டா? ஒரு புறம் மட்டும் துளையிடப்பட்டு இருக்கும். அது எதுக்கு அப்படின்னா ஆன்மா வந்து செல்வதற்காக அந்த நுழைவாயில் வைத்திருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து நிலவுச்சு. இதுதான் போர்ட்கோல். அடுத்து நம்மளுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா நடுகற்கள். இந்த நடுகற்களை பத்தி நம்ம பின்னாடி ரொம்ப விவரிப்பா பார்ப்போம். இப்ப என்னன்றதை மட்டும் பார்த்துருவோம், எங்கெங்கெல்லாம் காணப்படுது அப்படின்றது. ரைட்டா?
நடுகற்கள் ரொம்ப முக்கியமான ஒன்று. நடுகற்கள். ரைட்டா? நடுகற்கள். நடுகற்கள் அப்படின்னா என்னன்றதை நம்ம பின்னாடி ரொம்ப ஃப்ரீப்பா பார்ப்போம். எந்த நூல்ல சொல்லுது, என்னென்ன இலக்கியங்கள்லாம் சொல்லுது அப்படின்றது. வேற ஒண்ணுமே இல்லை. நடுகற்கள் இறந்து போன, ரைட்டா, இறந்து போன வீரரின் நினைவை போற்றும் வகையில், ரைட்டா, நினைவை போற்றும் வகையில், ரைட்டா, நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல், நடப்படும் கல். ரைட்டா? வேற ஒண்ணுமே கிடையாது. ஆணிரை கவர்தல்லையோ இல்ல போர்க்களத்திலேயோ ஒரு சண்டையிலேயோ மிக பெரிய அளவில் சாதனை செய்து இறக்கக்கூடிய வீரனுக்கு அவன் இறந்து போன இடத்தில் விதைக்கக்கூடியது. அப்படி இல்லைன்னா அவனை இறந்து போன இடத்துலதான் இந்த கல்லை நடணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. அவனை எங்கேயோ பிதைச்சிருந்தாலும் இல்ல போர்க்களத்துல வீர மரணம் அடைந்து இறந்திருந்தாலும் அவனுடைய நினைவாக நடப்படக்கூடிய கல். புரியுதா? அவனுடைய நினைவாக ஏதோ ஒரு இடத்துல அவனுடைய நினைவாக நடப்படும் கல். இப்ப வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. நம்ம ஊர்ல இப்போதைக்கு இருக்கா நினைவு மண்டபம் அப்படின்னு வச்சு ஒரு தூண் எழுப்பி வைக்கிறோமா, அதாங்க. ரைட்டா? அன்னைக்கு இருக்கக்கூடிய நடுகல் பண்பாடு தான் இன்னைக்கு என்னவா மருவி வந்திருக்கு 2000 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா நினைவு தூண், ரைட்டா, அல்லது நினைவிடம் அப்படின்னு எங்கேயோ இறந்து எங்கேயோ புதைச்சிருந்தாலும் அவருடைய நினைவா ஒரு இடத்துல ஏற்படுத்தக்கூடியது. அவருடைய சாதனைகள் அனைத்துமே பொறிக்கப்பட்டிருக்கா. அதான் அதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நடுபட்டதுக்கு நடுகற்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நடுகற்கள் ரைட்டா தமிழ்நாட்டுல மிக பிரபலமா கிடைச்ச இடம் என்ன? திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகிலுள்ள மானூர். பழனிக்கு அருகிலுள்ள மானூர். ரைட்டா? 2 தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை. வெள்ளாளன் கோட்டை. ரைட்டா? தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை. 3 திண்டுக்கல் மாவட்டம். ரைட்டா? இது ஒரு கான்ட்ரவர்ச, ஆனால் இதை சரியா நான் சொல்றேன் கவனிங்க. திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை நடுகற்கள். ரைட்டா? புலிமான் கோம்பை. இது ஸ்கூல் புக்கில் ஒரு இடத்துல என்ன கொடுத்திருப்பான் அப்படின்னா இந்த புலிமான் கோம்பை அப்படின்றத திண்டுக்கல் மாவட்டம் கொடுத்திருப்பான். ஆனா அது திண்டுக்கல் மாவட்டம் கிடையாது. ரைட்டா? புலிமான் கோம்பை எந்த மாவட்டம் அப்படின்னா தேனி மாவட்டம். இதே ஸ்கூல் புக்ல ரொம்ப ஃப்ரீப்பா ஒரு இடத்துல தேனி மாவட்டத்தை பத்தி கொடுத்திருப்பான். ஓகேவா? அப்ப 3 இடத்துல நம்மளுக்கு நடுகற்கள் அப்படின்றத பார்க்கிறோம். பின்னாடி நம்ம புலிமான் கோம்பையோட நடுகற்களை தனியாவே பார்ப்போம் சங்காலத்துக்குள்ள வரும்போது. ஓகேவா? அப்ப நடுகற்கள் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகில் உள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை. ஓகேவா? இதுல தான் காணப்படுது. சரி, இவ்வளவுதான் பெருங்கற்காலம் ஈம சின்னங்களின் வகைகள். நல்லா கவனிச்சுக்கோங்க. 8 பார்த்துருக்கோம், 8ஐயுமே கேட்பான். ரைட்டா? என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது டோல்மன், சிஸ்டு, மென்கீர், ரைட்டா, சார்கோபேகஸ், கல்வகை, அர்ன், ரைட்டா, போர்ட்கோல், ரைட்டா, நடுகற்கள் அப்படின்னு மொத்தம் 8 வகை. ரைட்டா? 8ஐயும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, என்னென்ன என்ன வகை அப்படின்னு. இதுல இருந்து ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். 70 கொஸ்டினையும் நம்ம ஒவ்வொன்றா நம்ம சேர்க்கிறோம். ரைட்டா? எந்தெந்த ஏரியாக்குள்ள கொஸ்டின் போவோம் அப்படின்றத ஒவ்வொரு கொஸ்டினா நம்ம சேர்க்கலாம். ஓகேவா? சரி, இதாங்க இவங்க இருந்தது. ஓகேவா? அடுத்து காணப்படக்கூடியது இந்த பெருங்கற்காலம் அல்லது ரைட்டா, பெருங்கற்காலம் அல்லது இரும்பு காலத்தினுடைய மக்களுடைய தொழில். ரைட்டா? தொழில் ஒன்று கால்நடை வளர்ப்பு. ரைட்டா? கால்நடை வளர்ப்பு. 2 வேளாண்மை. ரைட்டா? வேளாண்மை. ஏன்னா பாசன நிர்வாகம் மேம்பட்டது. பாசன நிர்வாகம் மேம்பட்டது. ரைட்டா? பெருங்கற்காலத்துல நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? அதனுடைய காலங்கள் பார்த்தோம். அகழ்வாராய்ச்சியில எந்தெந்த ஊர்ல எல்லாம் என்னென்ன கண்டெடுக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். பெருங்கற்கால ஈம சின்னங்களின் வகைகள் பார்த்திருக்கோம். இப்ப அவங்களுடைய தொழில். ரைட்டா? அடுத்து இவங்களுடைய சமூகமும் அரசியலும். ரைட்டா? சமூகமும் அரசியலும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இவங்களுடைய சமூகம் என்ன அப்படின்னா வேளாண்மை சமுதாயம். ரைட்டா? வேளாண்மை சமுதாயம். வேற யாரெல்லாம் இவங்களுடைய சமுதாயத்துல காணப்பட்டா அப்படின்னா வேட்டையாடி உணவு சேகரிப்பவர். வேட்டையாடி உணவு சேகரிப்பவர். கைவினை கலைஞர்கள் பெருங்கற்காலத்துல உருவாக்கிட்டாங்க. கைவினை கலைஞர்கள். ரைட்டா? கைவினை கலைஞர்கள். ஓகேவா?
அடுத்து மிக முக்கியமா இவங்களுடைய காலத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லை விரிவாக்கம். இதாங்க மனித நாகரிகத்தின் அடுத்த கட்டம் அப்படின்றது எல்லை விரிவாக்கம். ரைட்டா? அரசியல் ஆரம்பமாயிருச்சு. இனி வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா சமூகம், வேளாண்மை செய்பவர்கள், வேட்டையாடி உணவு சேகரிப்பவர், கைவினை கலைஞர்கள், மட்பாண்டம் செய்பவர்கள், மண்பாண்டம் செய்பவர்கள், ரைட்டா, உலக வேலை செய்பவர்கள், இவங்க பூராமே பெருங்கற்காலத்தில் வாழ்ந்தாங்க. என்ன ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா எல்லை விரிவாக்கம் ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டா? அதாவது அரசியலுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தர் அடுத்த இடத்த பிடிக்கிறதுக்கு. ரைட்டா? அரசியலை ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த இரும்பு கற்கால மக்கள் இருந்ததுக்கான ஆதாரங்கள், ரைட்டா, இரும்பு கற்கால மக்கள் இருந்ததுக்கான ஆதாரம் எங்கு காணப்படுது அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய ஆதாரங்களை தவிர்த்துட்டு பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த, ரைட்டா, பொது ஆண்டுக்கு முன், அதாவது கிமுல 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அசோகரின் கல்வெட்டுகள். ரைட்டா, அசோகரின் கல்வெட்டு ஆதாரங்கள், அதாவது பெருங்கற்காலத்துக்கான ஆதாரம் பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அசோகரின் கல்வெட்டுகள். அவருடைய கல்வெட்டுல யார் யாரை பத்தி குறிப்பிடுது அப்படின்னா சேர, சோழ, பாண்டியர்கள், சத்தியபுத்திரர்கள், சத்தியபுத்திரர்கள் அப்படின்னு காணப்படுது. ரைட்டா? இரும்பு கற்காலத்துல 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அசோகரின் கல்வெட்டுகள். அடுத்து மௌரியர் கல்வெட்டுகளும், ரைட்டா, மௌரியர் காலமும் யாரை பத்தி சொல்லுது அப்படின்னா சேர, சோழ, பாண்டியர்கள், சத்திரபுத்திரர்கள் இவர்களை பத்தி சொல்லுது. ஓகேவா? சத்திரபுத்திரர்கள் இவர்களை பத்தி சொல்லுது. ஓகேவா? சரி, இவ்வளவுதாங்க. இப்ப பெருங்கற்காலம். ஓகேவா? சரி, பெருங்கற்காலத்தை பத்தி நம்ம ஃபுல்லா பார்த்தாச்சு. பெருங்கற்காலத்தை பத்தி ஃபுல்லா பார்த்தாச்சு. சரி, போர்டு வந்து கொஞ்சம் சடனாக ஒர்க் ஆக மாதிரி இருக்கு. நான் போர்டை மாத்திரேன், வேற போர்டு வாங்கிறேன். ரைட்டா? அதில் அதாவது சிஸ்டத்தில் உள்ள சாஃப்ட்வேர் மைக்ரோசாஃப்ட் போர்டு வந்து ரொம்ப இதாக இருக்குது. வேறு போர்டு வந்து வேறு போர்டோடைய சாஃப்ட்வேர் நான் வாங்கிறேன். ரைட்டா? ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
ஓகேவா? அப்ப பெருங்கற்காலம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. அப்ப காலங்களில் நம்ம என்னென்னலாம் பார்த்துருக்கோம் அப்படின்றத நல்லா கவனிச்சுக்கோங்க. இதோட இந்த கற்காலம்ன்றது நம்மளுக்கு முடியுது. இனி பூராமே தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டுக்குள்ள உள்ள போயிடுவோம். ரொம்ப முக்கியம். இதுல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த இந்த 3, ரைட்டா, இந்த 3 கிளாஸ் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோமா, இதுல இருந்து நம்மளுக்கு கம்பல்சரியா 1 அல்லது 2 கொஸ்டின் கம்பல்சரியா கேட்பாங்க. இதை மட்டும் நீங்க நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இனி பூராமே கிளாஸ் ரொம்ப டெப்தா உள்ள போயிடலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்றதுனால ரொம்ப மேலோட்டமா உங்களுக்கு புரியன்றக்காக எடுத்திருக்கேன். இன்னும் போக போக டெப்தா உள்ள கொண்டு போயிடலாம். ஓகேவா? டெப்தா உள்ள கொண்டு போயிடலாம். சரி, அப்ப இப்போ என்ன முடிச்சிருக்கோம் அப்படின்னா பழங்கற்காலம். ரைட்டா? பழங்கற்காலம் முடிச்சாச்சு. பழங்கற்காலத்துல 3 காலங்கள் பார்த்திருக்கோம். ஒன்று கீழ்பழங்கற்கால பண்பாடு, இடைப்பழங்கற்கால பண்பாடு, மேல் பழங்கற்கால பண்பாடு. ரைட்டா? மூன்றை பார்த்தாச்சு. அடுத்து இடைக்கற்காலம். இடைக்கற்காலம் பார்த்தாச்சு. அடுத்து புதிய கற்காலம். ரைட்டா? பார்த்தாச்சு. அடுத்து இரும்பு காலம் அல்லது பெருங்கற்காலம் பார்த்தாச்சு. ரைட்டா? இரும்பு காலம் அல்லது பெருங்கற்காலம். பெருங்கற்கால ஈம சின்னங்களின் வகைகள் ஒரு 8 வகை இருக்கு. அது எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஆனால் ஸ்கூல் புக்கில் அங்கங்கே இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து கொண்டாந்து நான் ஒரு இடத்துல மெர்ஜ் பண்ணி இதை கொடுத்துருக்கேன். ஓகேவா? எது அது அப்படின்னா டோல்மன், சிஸ்டு, மென்கிரு, சார்கோபேகஸ், கல்வகை, அருண், பொற்கோள், நடுகற்கள் அப்படின்றது. ஓகேவா? இது எல்லாமே. இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பாடம் எது அப்படின்னா மிக முக்கியமான ஒரு சாப்டருக்குள்ள நம்ம நுழைய போறோம். ரைட்டா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியா. ரொம்ப ரொம்ப சிம்பிளா அதை சொல்லித்தரேன். ரைட்டா? ரொம்ப ரொம்ப சிம்பிளா அதை நம்ம பார்ப்போம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமா, ரைட்டா, எதை பத்தி அடுத்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாடப்பகுதி சங்க காலம். ரைட்டா? இதுக்கப்புறம் என்ன காலம் அப்படின்னா சங்க காலம் அப்படின்றது வந்துடும். சங்க காலத்துல தான் நம்மளுக்கு கொஸ்டின், ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்ப அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எது அப்படின்னா சங்க காலம். அடுத்த வகுப்புல பார்ப்போமா? சரி வாங்க. நன்றி. நிருபதுங்கன் IAS academy. நான் உங்கள் விஜயன்.